தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக நீங்க எல்லாமே புண்ணியம் செய்தவர்கள், அதிர்ஷ்டம் செய்தவர்கள், யோகக்காரர்கள் அப்படின்னு தாங்க நான் நிச்சயமா சொல்வேன். ஏன்னா நாளைக்கு வரக்கூடிய ஒரு நாள் மிக மிக அற்புதமான ஒரு நாள். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பிரதோஷம். இதை நம்ம எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விடக்கூடாது. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சிவ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த மாதம். அதனாலதான் இந்த மாதத்துல கார்த்திகை சோமவார வழிபாடு, அதுக்கப்புறம் கார்த்திகை பௌர்ணமி, அந்த அன்னாபிஷேகம், இதெல்லாம் ரொம்ப விமர்சையாக நடைபெறும். இதுல வரக்கூடிய பிரதோஷ தினம் அப்படிங்கிறது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை தவற விட்டீங்கன்னா அடுத்த கார்த்திகை பிரதோஷம், அதிலும் வியாழக்கிழமை இந்த பிரதோஷம் வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. இத்தகைய புண்ணியமான நாள்ல நம்முடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கணும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நம்ம அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று வாழணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து மிக அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இது வந்து ரொம்ப எளிதாக யாராலையும் பார்க்க முடியாது. நிறைய பேர் இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டீங்க. பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை பத்தி நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது அவ்வளவு அபூர்வமான ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இந்த அபூர்வத்தை நீங்க இந்த பிரதோஷ தினத்துல பார்த்து ஒரு 5 நிமிடம் பார்த்து உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நீங்க வேண்டிக்கிட்டாலே நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். அதுல நீங்க 1% கூட நீங்க சந்தேகப்பட தேவையில்லை. இந்த பிரதோஷ தினத்தன்று நம்ம கோவில்ல என்னென்ன பொருள்கள்லாம் கொடுக்கணும், என்ன என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பல பதிவுகள்ல நான் ஏற்கனவே உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அதனால இப்ப புதிய விஷயங்களுக்கு நம்ம போவோம். பஞ்சபூதங்கள்லே ஆகாய தலம் என்று அழைக்கப்படக்கூடியது சிதம்பரம். அந்த சிதம்பரத்துல இருக்கக்கூடியதுதான் சிதம்பர ரகசியம். சிதம்பரம் அப்படின்னாலே அது கூடவே சேர்த்து அந்த ரகசியம் அப்படின்னு சொன்னாதான் அந்த வார்த்தையே முழுமை அடையும். அந்த சிதம்பர ரகசியத்தை நீங்க எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க? ஆக்சுவலாக அந்த சிதம்பர ரகசியம் அப்படின்னாலே அது வந்து ஒன்றும் இல்லாதது. அங்கே நான் எதுவுமே பார்க்கலையே, வெறும் ஒரு தங்கத்திலான ஒரு மாலை மட்டும்தான் அங்கே தெரிஞ்சுது, வேற எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தமும் ஆகாயமும் சேரக்கூடிய இடம்தான் சிதம்பரம். அந்த சிதம்பர ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம அந்த வானத்தை தான் நம்ம பார்க்க முடியும், ஆகாயத்தை தான் நம்ம அங்கே பார்க்க முடியும். ரகசியம் அப்படிங்கிறது அந்த எதுவுமே இல்லாத ஒரு வெற்று இடம், அதுதான் வந்து சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுவது. அதாவது இறைவன் என்பவன் முடிவும் இல்லாதவன், ஆரம்பமும் இல்லாதவன், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை உணர்த்தக்கூடியது தான் இந்த சிதம்பரம். மேலும் இந்த சிதம்பரம் வந்து நம்ம உலகத்தோட மையப்பகுதியில, மையப்புள்ளியில இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய மர்மங்கள் சிதம்பரத்தை பத்தி இருக்குதுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பர சக்கரம் அப்படிங்கிற ஒரு எந்திரம். அந்த சிதம்பர சக்கரம் அதை வந்து நம்ம கண்களால் பார்த்தாலே நமக்கு அவ்வளோ புண்ணியம், அவ்வளோ அதிர்ஷ்டம். அதுக்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டாலே நிச்சயமாக நம்ம என்ன வேண்டனமோ காலப்போக்கில் அது நமக்கு கிடைத்தே தீரும். இப்போ அந்த சிதம்பர சக்கரம் அப்படிங்கிறது ஒரு செப்பு தகடிலேயோ அல்லது பஞ்சலோக தகடிலேயோ எழுதி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் சரியான முறையில் ஒரு குருமார் இருந்து அவர் கீழே நம்ம போய் கற்றுக்கிட்டு அந்த தகடுக்கு உருவேற்றி அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டிலலாம் வச்சு நம்ம வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து பார்த்தாலே நமக்கு அவ்வளோ புண்ணியம் அப்படிங்கிறதால தான் இந்த மாதிரி ஒரு சிறப்பான நாளில் நீங்கள் அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் ஓரளவாவது குறையும். நம்முடைய தோஷங்கள், கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து ஒரு நம்ம வாழ்க்கையில நம்ம நினைக்கிற நல்லது கொஞ்சமாவது நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ நீங்க பார்க்கறது தாங்க அந்த அரிய சிதம்பர சக்கரம் அப்படிங்கிற அந்த தகடு அப்படிங்கிறது. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த தகடுக்கு உண்டு. அதே போல உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப மற்றவர்களை வசியம் செய்வதற்கு, அதாவது மற்றவர்கள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பதற்கும் இதை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக அதுவும் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அகத்தியர் அருளிய சிவ மந்திரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே அவ்வளவு நிறைய அற்புதமான பீஜ மந்திரங்கள் இருக்குது. யங் நம சிவய, சிங் நம சிவய, வங் நம சிவய அப்படின்ட்டு நிறைய மந்திரங்களை வந்து அவர் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கலாங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த பஞ்சராட்சர மந்திரம் நமச்சிவாய அப்படிங்கிறத இடமிருந்து வலமாகவும் அதுக்கப்புறம் மேலிருந்து கீழாகவும் மொத்தம் 25 கட்டங்கள் வந்து இதுல இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே நம்ம எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாமா? அதெல்லாம் இதில் பண்ணவே முடியாது. அப்படி நம்ம வச்சாலும் அது வேலை செய்யாது. தகுந்த நபர்கிட்ட இருந்து இதனை உருவேற்றி தகடுலாம் வாங்கி கொடுத்து அதில் வந்து இந்த மந்திரத்தை எழுதி அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு கண்ணாடி ஃப்ரேம் போட்டு மஞ்சளை வந்து பாலில் குழச்சி இது ஃபுல்லாக தடவி மையப்பகுதியில் ஒரு பொட்டு வச்சு மாலை, மல்லிகைப்பூ மாலை போட்டு நம்ம இதை நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் இதை வழிபாடு செய்ய செய்ய நமக்கே ஒரு ஆத்ம தெளிவு அப்படிங்கிறது வரும். அந்த ஆத்ம ஞானம் கிடைச்சதுக்கப்புறம் எந்த விஷயத்தை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறதும் நம்ம வந்து கற்றுக்கலாம். இது வந்து வீட்லேயும் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் வைக்கலாம். ஆனால் நீங்கள் தகுந்த நபர்கிட்ட இருந்து இதை நீங்கள் வாங்கணுங்க. அதுதான் வந்து ரொம்ப நம்ப தகுந்த நபர்கிட்ட இருந்து இந்த சிதம்பர சக்கரத்தை நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கலாம். அப்படி இல்லையா, இன்னைக்கே நமக்கு கிடைத்த ஒரு அதிர்ஷ்டம், இதை நம்ம பார்த்து சிவனே எனக்கு இதெல்லாம் வந்து சரியாகணும், என்னுடைய தோஷங்கள் கர்ம வினைகள் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறத இதை நீங்கள் பார்த்து வேண்டிக்கிட்டாலே போதும், அவ்வளவு நன்மைகள் வந்து நமக்கு உண்டாகும். இதனை வந்து இது யார் இதை முதல்ல சொன்னாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கர நாராயணன் அப்படிங்கிற ஒருத்தவர் தான் இதை முதல்ல எழுதினாரு. அவருடைய வரலாறை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம 3-4 பதிவுகள் போட வேண்டியது இருக்கும். அவருக்கு ஒரு குருமார், அவர் வந்து அகத்தியரோட மறுபிறவியாக கருதப்படுறாரு. அவர்கிட்ட தான் வந்து சங்கர நாராயணர் இதை கற்றுக்கிட்டு இதை வந்து நிறைய பேருக்கு கொடுத்து பல அதிசயங்கள் இந்த தகடு மூலமாக நடந்திருக்குது. இந்த தகடு பார்த்த உடனே நம்ம மறக்காம உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரமும் இருக்குது. அதை நீங்க இன்று பிரதோஷ தினத்துல 108 முறை உச்சரித்தால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓம் நமச்சிவாய ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாஹா அப்படிங்கிறது தான் அந்த மந்திரம். நீங்க உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமச்சிவாய ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க நாளை நேரம் இருக்கும் பட்சத்தில் 108 முறை உச்சரிங்க. அப்படி இல்லைன்னா 54 முறையாவது நீங்க உச்சரிங்க. நிச்சயமாக நீங்கள் நினைப்பது அப்படிங்கிறது நடக்கும், நம் தோஷங்கள் விலகும், வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.